காலையில் தூங்கி எந்திரிச்சு வந்தோடனே இந்த பூவை பார்க்கையில அவ்வளோ ஹாப்பியாக இருக்குதுங்க. பாருங்கள், இப்போ தான் நல்லா மொட்டு விட்டு நல்லா மலர்ந்துருச்சு பூ. அப்புறம் இந்த ஃப்ளவர் பாருங்கள். அப்புறம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஏற்காடு பூ, அது மொட்டு விட்டு மலர்ந்துருச்சு. ரெண்டே நாளில் நல்லா மலர்ந்துருச்சு. அப்புறம் நிறைய மொட்டு விட்டுருக்கு. அப்புறம் Marigold மொட்டு விட்டுருக்குது. அப்புறம் இது ஒரு கலர்ஸ். எல்லா செடியும் மொட்டு மட்டும் வந்திருக்கு. இன்னும் ஒரு 1 மந்த்தில் எல்லாம் வந்துரும்னு நினைக்கிறேன். அப்புறம் இதுலேயும் பாருங்க, இதுவும் மொட்டு விட்டுருக்கு. இன்னும் 1 மந்த்தில் எல்லாம் வளர்ந்துரும்னு நினைக்கிறேன். நானும் எல்லாம் பிங்க்காக இருக்குன்னு பார்த்தா சென்டரில் மட்டும் ஒயிட்டாக இருக்குது, மற்றதெல்லாம் லைட்டாக பிங்க் இருக்குது. பார்ப்போம் நெக்ஸ்ட்டு பூலாம் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.